Welcome to Yaksha channel. இன்னைக்கு எங்கள் அத்தை வீட்டுக்கு வந்திருக்கோம். அதனால இன்னைக்கு சாமி கும்பிட போகிறோம். வாங்க அவங்க போய் பார்த்தலாம். ஓகே, இன்னைக்கு வந்து வரலட்சுமி, அதெல்லாம் வரலட்சுமி வரலட்சுமி நோம்புன்னு சொல்றேன், வரலட்சுமிங்கிற. இங்க பாருங்க.
சாமியை உள்ளே கூட்டிகிட்டு வரோம். உள்ளே கூட்டிகிட்டு வந்து மனையில் உட்கார வைக்க போகிறோம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளவறியாத மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கு தரம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. கலையாத கல்வியும் குறையாத செல்வம் வளமான வாழும் நிறையாத செல்வமும்.
நூத்தி எட்டு தமிழ் போட்டியா?
ஆமா, விநாயகர் துதி பாடிட்டு நூத்தி எட்டு போட்டு.
துதி எது?
ஏய் மாமா கூப்பிடுறாங்க.
விநாயகர்
விநாயகா போற்றி. ஓம் அகர
இது அஷ்டலக்ஷ்மி ஸ்லோகம் சொல்லிட்டு இருக்கோம். நூற்றி எட்டு ஸ்லோகம்.
நெஞ்சில் அமர்வாய் போற்றி. ஓம் அருகின் புல்லே புல்லுவாய் போற்றி. ஓம் அரியர் அனவர்க்கு என்றும் போற்றி. ஓம் அறநூறு பலவும் அமர்ந்தோய் போற்றி. ஓம் அன்புடை அமரர்கள் காப்பாய் போற்றி. ஓம் அழகிய ஆணை கன்றே போற்றி. ஓம் அரவ கிண்கிணி ஆர்ப்பாய் போற்றி. ஓம் ஆவியோ டாக்காய் ஆண்டாய் போற்றி. ஓம் ஆடுதுறையுறை அழகனே போற்றி. ஓம் ஆனந்த வாழ்வே அருளா போற்றி. ஓம் ஆட்சி உனதே அண்ணா போற்றி. ஓம் ஆவி துணையே கணபதி போற்றி. ஓம் இடைமருதூருறை ஆண்டவா போற்றி. ஓம் இன்ப இசை நீ இறைவா போற்றி. ஓம் இண்டை சடைமுடி இறைவா போற்றி. ஓம் இடம்படு விக்ன விநாயகா போற்றி. ஓம் இலக்கிய பிள்ளைகள் தலைவா போற்றி. ஓம் இளமத யானை முகத்தாய் போற்றி.
ஓம் பக்க
பக்கவன்னி பாங்கோய் போற்றி. ஓம் ஔதார் எனவே ஐயா போற்றி. ஓம் மாசில் காஞ்ச விகட சக்கரா போற்றி. ஓம் பாவிப்பார் பாவம் மறுப்பாய் போற்றி. ஓம் தெல்லமா சூடாமணியே போற்றி. ஓம் தூண்டு சுடராய் துலங்குவாய் போற்றி. ஓம் அக
அக்ரவஸ்து வானவ போற்றி. ஓம் வன்னி மரத்தடி விநாயகா போற்றி.
அடுத்தது இது போடுங்க. பாப்பா நெக்ஸ்ட் சொன்னா அஷ்டலட்சுமி.
அது எத்தனாவது பேஜ்னு பாருங்க.
வரலட்சுமி விரதத்தின்
நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராதே ஆறாமுதே அளவிலா பெம்மானே ஓராதர் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி ஆறுயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமா அல்லையுமா ஜோதியனே துண்ணுல்லா தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தனை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்துமை ஞானத்தால் கொண்டு நுற தம் கருத்தின் நோக்கரிய நோக்கு நுணுக்கரிய நுண்ணுறவே போக்கும் வரவும் புணர்விலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்ற சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாம் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறியும் தேற்றனே தேற்றே தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றார் உண்ணார்.
எங்க வாங்க. அப்போ வா பிரகாஷ்.
நானும் நில்லுங்க, நில்லுங்க.
தண்ணி
துப்பாக்கி கீழே வச்சிருங்க, நல்லா நில்லுங்க, போஸ் கொடுங்க.
திகழ் வார்த்தைகள்.
இப்போ பூஜை முடிஞ்சது, தேங்காய் உடைக்க போகிறாரு.
ஓடு நல்லா ஸ்ட்ராங்.
தேங்காய்
நீ உடைக்கிறதா?
ஆமாங்க. சாமி அர்ச்சனை சாமி முடிச்சு நல்லா படிக்கணும், சொன்ன வச்சு கேட்கணும், சேட்டை பண்ணக்கூடாது.
வாய் பேசக்கூடாது.
அப்போ நீயும் கும்பிடு.
ம்
என்ன
ம் சூட தீவான கட்டுங்க.
எங்க ஜீவா இருக்கு?
என்னம்மா?
மட்டும் பார்க்கணும், வீடியோ மட்டும் பார்க்கணும்.
சரி ஓகே.
தொன்னில போட்டு கொடுங்க. தொன்னை எங்க? இங்கதான்
இந்தா
கண்ணா இருங்கண்ணா, ஒரு நிமிஷம் இருங்கண்ணா. ஆமா,
ஆமா, சந்தன குங்குமம் வச்சு இந்த அரிசி
எப்போ தெரியுது?
அவளுக்கு சந்தன குங்குமம் வச்சு விடு.
அரிசி போட்டு.
சின்னதா வைங்க. இந்த ரெண்டு அரிசி போட்டுருங்க.
பரவாயில்ல, எப்படி வச்சாங்க?
பொண்ணா தானே.
ஆ போட்டுருங்க. மணி வா. ஏ காலை வந்து கும்பிடு.
கும்பிட்டாச்சு.
நாங்கள் அத்தை மாமா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குகிறோம். இது என்னோட சிஸ்டர் இன்லா ஃபேமிலி. அவங்க அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எங்கள் அத்தை வீட்டில் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Yaksha channel க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.